நம்ம கௌதம்க்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா என்ன என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு யோசிச்சு நம்ம ஜானகியும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையா சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா கௌதம் வந்துட்டு பயங்கர கோவப்பட்டு அதுக்கப்புறம் அதாவது என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளா நீங்க உண்மை தெரிஞ்சிருந்துமே எதுக்காக மறைச்சுங்க, என்னோட சொந்த அம்மா என்னை பெத்தவங்க 10 மாசம் சுமந்து பெத்த அம்மா ரேவதி தான் அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கும்போது நீங்க ஏன் சொல்லலை, இப்போ எதுக்காக சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இந்த இடத்துல பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுவாரு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு அத்தை நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா, அதாவது நானே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கௌதம் கிட்ட சொல்லிட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில இப்போ நம்ம இலக்கியா சொன்ன மாதிரி நம்ம ஜானகி இருந்துட்டு இரு இலக்கியா நானே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. முதல்ல கௌதம் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதே சமயம் நம்ம ஜானகி வந்துட்டு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கௌதம் வந்துட்டு இப்போ ஒரு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மூட்ல தான் இருந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வரும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம இலக்கியாவை விட்டும் நம்ம ஜானகி விட்டும் போவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டான ஒரு விஷயம் தான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு கௌதம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தப்பை நான் பண்ணிட்டேன். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ரேவதியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லாவே தெரியும். ரேவதி உன்னோட அம்மாவா இருப்பாளான்னு சொல்லிட்டு நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றவ ரேவதி தான். ரேவதி வேற யாரும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நிற்க ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம ஜானகிக்கு இந்த 30 வருஷமாவும் வந்து பார்த்தீங்கன்னா அது ரேவதியோட மகன் தான் கௌதம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்கனவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் கிட்ட சொல்லும்போது கௌதம் வந்துட்டு ஜானு என்ன சொல்றீங்க நீங்க, என்னை 10 மாசம் சுமந்து பெற்ற தாய் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சுறாங்க. அப்படியே அந்த விஷயம் கேட்ட உடனே அப்படியே கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆகிட்டு கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலங்க ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த உடனே ஜானகி வந்துட்டு கௌதம் நான் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாததுக்கான காரணமே இதுதான்ப்பா. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் உன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா நீ என்னை விட்டுட்டு போயிடுவியோ அப்படின்ற பயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்லாமல் விட்டேன். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரேவதிக்கு ஏதோ பிளட் கேன்சராமே, அவளை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து சொன்னா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். என்னை மன்னிச்சிருப்பா, அதான் என்னை தண்டிச்சிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை தண்டிக்கிறதுக்கு நான் யாரு ஜானு, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தா மட்டும் நான் என்ன உன்னை விட்டுட்டா போயிருக்க போறேன். இப்போ என் அம்மா சாகக்கூடிய நேரத்தில் இருக்கும்போது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உண்மைய சொல்லி என்னோட மனச கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு கதறி அழுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிய பார்க்கறதுக்காகவும் போக போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் தெரிஞ்சா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜானகியையும் இலக்கியாவும் விட்டு போவாங்களா? இல்ல அப்படின்னா நேரா போயிட்டு ரேவதிய பார்த்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.